இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் வெளியான தமிழ் திரைப்படங்களில் சிறிய பட்ஜெட் படங்கள் தான் வெற்றி பெற்றிருப்பதாக திரையரங்க உரிமையாளர்கள் தெரிவித்துள்ள நிலையில், அது குறித்து மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம பார்க்கலாம்.
கதைகளும் இன்னைக்கு அதில் இருக்கும், செலவும் கம்மியாக இருக்குது. அப்படி செலவு கம்மியாக இருக்கும்போது அது ஓரளவுக்கு அது பட்ஜெட்டு கிளியர் ஆகிடுது, ஓரளவுக்கு இது வந்துடுது, வெற்றி அடைஞ்சுன்னு வச்சுக்கங்களேன். அதே சமயம் பெரிய பட்ஜெட் படம் வந்து விளம்பரங்கள் அதிகமாகுது. விளம்பரம் அதிகமாகும்போது செலவு அதிகமாகுது. பெரிய பெரிய ப க நடிகர்களை வச்சு அதிக சம்பளம் கொடுத்து இது பண்ணும் பொழுது கதைகளே திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி கதைகளை கொடுக்கறதுனால அது கொஞ்சம் இதாகிடுது, சரியான வெற்றி அடைய மாட்டேங்குது.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சின்ன பட்ஜெட் படம்லாம் வந்து எதிர்பார்ப்பே இல்லாமல் ஆடியன்ஸ் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அந்த கதை ஓரளவுக்கு நல்லா இருந்தோடனே அடுத்தடுத்தது இன்க்ரீஸிங் ஆகிடுது. அதுக்கு அடுத்தது நான் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான விளம்பரம், கடுமையான விளம்பரம், அங்கே உள்ள ஆக்டருக்குலாம் அதிகமான சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே வந்து உள்ளே வந்து பார்த்தா வந்து அதுக்கான அவங்க எதிர்பார்ப்பை வந்து அதிக ஹைப் ஏற்றிடுறாங்க. உள்ளே வந்து பார்த்தா அவங்க எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ண முடியலை. அதனால வந்து என்ன ஆயிடுனா ஒரு ரெண்டு ரெண்டு நாளில் அடுத்தது இன்க்ரீஸ் எதனா டவுன் ஆகிடுது.
பெரிய பட்ஜெட் படம்னா அது நம்ம இது தேடி போய் பார்க்குறோம். பார்க்க ஒரு கதை ஒன்றுமே நல்லா இருக்காது. சின்ன படமாக இருக்குது அப்படின்னாலும் அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு கா லவ்வாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே அப்படி பார்க்குறதுக்கு ஆ நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறது இல்லாமல் நம்ம பசங்கள்கிட்ட சொல்லுவோம், எல்லாருமே போய் பார்ப்பாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஓடிடி எல்லாமே மொபைலில் வந்துடுது. மொபைலில் வர்றதுனால அந்த படம் பெரிய படம் பட்ஜெட் போட்டு எடுக்கிற படமும் ஒன்றும் இதாகாது, ரீச் ஆகாது, அவங்களுக்கு ஒரு ஒரு இதுவுமே ஆகாது.
நான் பார்த்துட்டு ஒரு தேட்டரில் போய் பார்த்துட்டு ஒரு படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன்னா என் ஃப்ரெண்டுகள்கிட்ட நான் ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லுவேன், இந்த படம் சின்ன படமாக தான் இருக்குது, பட் பெருசாக கதைகள்லாம் நல்லா இருக்குது. என் ஃப்ரெண்டுகள்கிட்ட போய் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா நிறைய பேர் போய் பார்ப்பாங்க.
ஐம்பத்தி எட்டு.
அந்த படம் நல்லா பாப்புலர் ஆகும். பெரிய படத்தை போய் எதிர்பார்ப்போம், எல்லாருமே போவோம். நிறைய ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடியில் பட்ஜெட்டில் பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் அதில் கதை வந்து சுத்தராக இருக்காது.
மக்கள் குரல் பகுதியில் திருத்துறைப்பூண்டி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது நாம் பார்த்தோம்.
ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.